சம்பங்கி சாகுபடி செய்து பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் லடாபுரம் கிராம வேளாண்மையாளர் J.ராமகிருஷ்ணன் அவர்கள் தரும் யோசனைகள்.
நம்ம அந்த ஜமங்கி விவசாயம் சாகுபடியை பற்றி முதல்ல இருந்து பார்க்கலாம். இதுக்காக நாம் வந்து வயலை நல்லா ஒரு இரண்டு மூன்று முறை நல்லா உழுது தயார் செஞ்சுக்கணும். இதுக்கப்புறமா ஒரு நம்ம பார் அமைக்கிறோம். ஒரு ஒன்றரை அடியில் பார் அமைச்சு நம்ம சின்ன வெங்காயமும் இதுவும் வந்து ஒரே டைமில் வந்து சாகுபடி பண்ணுறதுக்காக பயிரிடுறோம். பயிரிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஜம்மங்கியுடைய இடைவெளியை பார்த்திங்கன்னா வரிசைக்கு வரிசை இரண்டு அடியும் செடிக்கு செடி ஒரு அரை அடியிலேருந்து முக்கால் அடி வரைக்கும் நம்ம இதுக்கான இடைவெளியை நம்ம விட்டு வைக்கிறோம். பயிர் சாகுபடி செஞ்சு அஞ்சு மாதத்துலேருந்து இதனுடைய பூ பூக்கும் தன்மை அதிகரிக்கும். இதோடைய பூ பூக்கிற இது வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டு, அதாவது மார்க்கெட்டிங்காக திருச்சி, சேலம், சென்னை இது மாதிரியான பகுதிகளில் நாம் விற்பனைக்காக விற்பனை வாய்ப்புக்காக நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். பெரம்பலூர் லாடபுரம் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஏக்கர் வரைக்கும் நம்ம விவசாயிகள் இதை பயிரிட்டுருக்காங்க. இதுக்கான உரம் மேலாண்மை அப்படின்னா நம்ம இதை அடி உரமாக வந்து சின்ன வெங்காயம் வைக்கும்போதே அடி உரமாக நம்ம இயற்கை ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ் இது மாதிரியான உர இடுபொருட்களை பயன்படுத்துகிறோம். அதுக்கு முன்னால் இந்த விதை நேர்த்திக்காக சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா இது மாதிரி இது மாதிரியான பொருளை நம்ம விதை நேர்த்திக்காக பயன்படுத்துகிறோம். இது நோய் தாக்குதல் அப்படின்னா மாவு பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாக்களில் வந்து சப்பாத்தி பூச்சி இது மாதிரியான வெள்ளை மாவு பூச்சி இதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம விதை நேர்த்தி பண்ணுறோம். விதை நேர்த்தி எப்படி பண்ணுறோம் அப்படின்னா சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா வெரிடி, பஞ்சகாவியம் இது மாதிரியான இயற்கை இடுபொருளை வச்சு நம்ம அதில் வந்து விதை நேர்த்தி பண்ணி நம்ம எடுத்து நடவு பண்ணும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவில் இருக்குது. நம்ம இயற்கை வழியாக ஒவ்வொரு இதுவும் பண்ணும்போது நமக்கு அதனுடைய வாழ்நாள், அதாவது இந்த ஜம்மங்கி பயிருடைய வாழ்நாள் அதிக அளவில் இருக்குது. இப்போ குறிப்பாக ஒரு நார்மலாக பண்ணுற ஒரு பயிர் வந்து மூணு வருஷம்தான் வரும் அப்படின்னா இது வந்து ஏழு வருடம் வரைக்கும் நம்ம இதனுடைய மகசூல் அதிகமாக எடுக்கலாம். ரோவர் கேவிகேவிலேருந்து சங்கீதா மேம் அவங்க வந்து எங்களுக்கு அர்கா பிரிஜுவால் அப்படிங்கிற பெங்களூரை சேர்ந்த ஒரு ரகத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அந்த ரகம் பார்த்திங்கன்னா இதை விட ஒரு அளவுக்கு நல்ல மகசூல் கொடுக்கறதாகவும் இதன் இதை விட நம்ம பறிக்கிறதுக்கு பூவுடைய அந்த சைஸ் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய அளவில் இருக்குது. அந்த ரகத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது சந்தேகம், இந்த பூச்சி மேலாண்மை, உர மேலாண்மை, இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நாங்கள் கேவிகேவில் அணுகி அவங்களுக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் தேவையான மருந்துகளையோ உர மேலாண்மை பற்றின விஷயங்களை அவங்க வந்து தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. இதை நாங்கள் பயன்படுத்தி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இதை நாங்கள் கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். பொதுவாக அந்த விதைக்கிழங்குகள் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று ஆண்டு பயிர் செஞ்சு நல்லா மூன்று ஆண்டு முடிஞ்ச ஒரு செடியிலேருந்து நம்ம விதைக்கிழங்குகளை நம்ம தேர்வு பண்ணுறோம். இதை தேர்வு பண்ணும்போது ஒரு கிலோ விதை அப்படின்னு பார்த்திங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி முப்பது ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்குது. இதை நம்ம ஒரு முறை பயிரிட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மூன்று வருடம் கழித்து இந்த செடியிலேருந்து நம்ம தாய்க்கிழங்குகளை எடுத்து நம்ம உற்பத்தி பண்ணலாம். இதனுடைய செலவு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபத்தந்த இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவாகும். வருடத்துக்கு ஒரு லாபம் அல்லது மாதம் மாதம் லாபம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி டு முப்பதாயிரம் வரைக்கும் நமக்கு லாபம் கிடைக்கும். குறிப்பாக ஒரு வீட்டில் இருக்க ஆளுங்களே நம்ம இந்த சம்மங்கி பூக்களை நம்ம பறிக்கலாம். அதாவது நம்ம பறிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதிகாலை இரண்டு மணி மூன்று மணி இது மாதிரியான நேரங்களில் நாம் இந்த பூக்களை நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்களே இதுக்கான வேலைகளை செய்யலாம். அது போக மாடுகளுக்கு இது வந்து இந்த பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறமா மாடுகளுக்கு பசுந்தீவனமாகவும் இந்த பயிருடைய தட்டை இது வந்து ஒரு இயற்கையான பசுந்தீவனமாக நமக்கு கிடைக்கிது. அப்போ வந்து நம்ம ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா நம்ம இதை மாடுகளுக்காகவும் பயன்படுத்திக்கலாம், நம்மளுடைய வருமானம் அன்றாட வருமானமாகவும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை மனைவி மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா கணவன் வேறு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களும் தாராளமாக இதை பயிரிட்டு நல்ல ஒரு லாபத்தை பெறலாம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் J.ராமகிருஷ்ணன் அவர்களை பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஏழு ஒன்பது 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 ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.